It takes passion, vision, and courage to build a legacy. CASAGRAND, transforming lives.
CASAGRAND Presents Kalyanamalai Business Conclave, வையத் தலைமை கொள், சாதனையாளர்களின் சரித்திரம்.
நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர் இன்னைக்கு Mr Sugumar, Executive Director of Top Anil Marketing Company. இவர் 2001இல் he started his career in flour milling இண்டஸ்ட்ரியில். 2003இல் ஒரு பார்ட்னர் ஆகிறார் என்எஸ்கே ஃபுட் ப்ராடக்ட்ஸில். 2007இல் Executive Director of Top Anil Marketing Company. இப்போ currently is MD of Ruba Ventures Private Limited. Sukumar sir வந்து ஒரு நெருங்கிய நண்பர். அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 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 சினிமா ஹீரோ மாதிரி தான் இன்றைக்கி வந்திருக்காரு. காலையில் வந்தோடனே நாங்கள் கேட்டோம், என்ன சார் கல்யாண மாலையில் வரன் அறிமுகத்துக்கு வந்த மாதிரி வந்திருக்கீங்க அப்படின்னா அவர் அப்படி சிரிச்சிட்டே இருக்கார் பாருங்க. நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கார் இவர். Business Person of the Year CII Southern Region present பண்ணியிருக்காங்க. இந்தியன் பிஸ்னஸ் இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி அவருடைய அவார்டு வாங்கியிருக்காங்க, பிஸ்னஸ் இந்தியா லீக். மூணாவது Inspiring Entrepreneur Award, Your Story என்ற ஒரு லீடிங் ஆன்லைன் மேகசின் அந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. அதனால் சுகுமார் சாரோட story will be very very inspirational. இவர் உங்கள் மண்ணின் மைந்தர், திண்டுக்கல்ல தான் இவங்களுடைய பிராண்ட் இருக்குது. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற anil ஃபுட்ஸ் உடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் மிஸ்டர் சுகுமாரை பலத்த கரகோஷத்தோட வரவேற்போம்.
நீங்கள் எல்லாரும் வந்து anil சேமியா உங்கள் வீட்டில் உறுதியாக சமைச்சிருப்பீங்க அப்படின்ற ஒரு தைரியத்தோடு நான் இங்கே வந்து பேச இருக்கிறேன். எங்கள் நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது என்னுடைய தந்தை திரு ஏ நாகராஜன் அவர்களால் தான் இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டது. நான் இன்றைக்கி 5 மந்த்ராஸ் வந்து எங்கள் நிறுவனத்தை வந்து செதுக்கியிருக்கு. அந்த 5 மந்த்ராஸ் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருக்கிறேன். முதல் மந்த்ரா என்னென்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு பலசரக்கு கடையில் தான் வந்து அவருடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கினாங்க. அந்த பலசரக்கு கடையில் ரொம்ப நாள் ரொம்ப நம்பிக்கையோடு உழைச்சதுனால அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, சேமியா தயாரிக்கிற ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு. எங்கள் அப்பாவுக்கு சேமியாவை பற்றி எதுவுமே தெரியாது, சேமியா தயாரிக்கிற முறைகளை பற்றி எதுவுமே தெரியாது. பட் அவர் எந்த விதமான ஹெசிடேஷன் இல்லாமல் உடனே அதை வந்து ஒத்துக்கிட்டார். So the first mantra is opportunity. உங்களுக்கு உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ எங்கே கிடைக்கும்னு தெரியவே தெரியாது. ஆனால் கிடைக்கிறப்ப அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கினா உங்களுக்கான முதல் மந்த்ரா இதுதான். ஒரு சேயிங் இருக்குது, there is no second chance for your first opportunity அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்களோட முதல் வாய்ப்புக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்றது தான் வந்து இதோடைய அர்த்தம். ஸோ எங்கள் அப்பாவுக்கு கிடைச்ச அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிக சரியாக அவர் பயன்படுத்திக்கிட்டார். அதாவது சேமியா தயாரிக்கிறதுல வந்து எல்லாரும் வந்து மொதல் என்ன செய்வாங்க, சேமியா வறுத்து தான் வந்து கிச்சடி செய்வாங்க. ஸோ எங்கள் அப்பா என்ன செஞ்சார்னா, அந்த சேமியா வறுக்கும் முறையை வந்து கொஞ்சம் எலிமினேட் பண்ணி அதை வந்து பண்ணி டைரெக்டாக வந்து ரோஸ்டட் சேமியா அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னோவேட் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. So second mantra in any business is innovation. நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் அந்த தொழிலில் உங்களால் இன்னோவேட் பண்ண முடியலன்னா நீங்கள் உங்களுடைய தொழிலில் நிறைய விஷயங்களை உருவாக்க முடியாது. ஸோ எப்பயுமே வந்து இல்லத்தரசிகளுக்கு எளிமையாக ஏதாவது கொடுத்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் ஹிட் ஆகிடும். ஸோ அவங்களுக்கு எளிமையாக ஒரு விஷயத்தை கொடுத்தோம், அது எங்களுக்கு ரோஸ்டட் வெர்மிசெல்லியா பயங்கர ஹிட் ஆகிடுச்சு. பட் இந்த ப்ராடக்ட் போனோடனே வித்துருச்சானா கிடையவே கிடையாது. எப்பயுமே புது விஷயங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு எதிர்ப்பு தான் இருக்கும். உடனே அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம ஒரு கடைக்கார்ட்ட கொண்டு போய் கொடுக்குறோன்னா அவர் ஏற்றுக்க மாட்டார். அவர் வந்து அவருக்கு 1000 கேள்விகள் இருக்கும், அதெல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ணோம். முதல்ல வந்து நாங்கள் என்ன ஃபோக்கஸ் பண்ணோன்னா மார்க்கெட்டிங்கை ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன்னா நாங்கள் 1984 தொடங்கின கட்டத்தில் மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அப்போ மிக குறைவாக இருந்தது. பட் எங்கள் நிறுவனம் அந்த காலத்திலே வந்து சேல்ஸை விட நாங்கள் நிறைய மார்க்கெட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ணோம். எல்லாருக்கும் தெரியும் சேல்ஸ்னால் என்ன, மார்க்கெட்டிங்னு என்ன, என்ன வித்தியாசம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். Sales and marketing. சேல்ஸுங்கிறது உங்கள் குடோனில் இருக்கிற பொருள் எடுத்துகிட்டு கொண்டு போய் ரீட்டைலர் குடோனில் அல்லது ரீட்டைலர் கவுண்டரில் வைக்கிறது சேல்ஸ். மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ஒரு கன்சியூமரை அந்த ரீட்டைலர் ஸ்பேஸில் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் எடுக்க வைக்கிறது. ஸோ ஒரு ப்ராடக்டை ஒரு சேல்ஸ் கவுண்டர்லேருந்து எடுக்க வைக்கிறது அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. ஏன்னா அதுக்கு 360 டிகிரி மார்க்கெட்டிங், இன்றைக்கி மார்க்கெட்டிங்கில் எவ்வளோ ஏஐ ஆர்டிஃபிஷியல்னு எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு. பட் நாங்கள் அந்த காலத்தில் மெயினாக வந்து வால் பெயிண்டிங், ரேடியோ அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணோம். சுத்தமானது அனில் சேமியா, சுவையானது அனில் சேமியா, நன்கு வறுத்தது அனில் சேமியா, எங்கும் கிடைப்பது அனில் சேமியா அப்படின்ற ஒரு சின்ன ஜிங்கிளில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இந்த கம்யூனிகேஷன், இந்த ஜிங்கிலே வந்து எங்களுக்கான எல்லா கம்யூனிகேஷனையும் நாங்கள் வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தோம். ஸோ இந்த கம்யூனிகேஷன் நல்லா ரீச் ஆச்சு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப நமக்கு சேல்ஸ் வந்து பிக்கப் ஆகுது. இன்றைக்கி சேமியாவில் நிறைய வகைகள் நாங்கள் இன்றைக்கி கொண்டு வந்துருக்கிறோம். கம்பு, வரகு, சோளம் தெரியும். ரீசெண்டாக நாங்கள் லான்ச் பண்ணது பிரியாணி சேமியா, which is super super hit அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். ஸோ நிறைய இன்னோவேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். மூன்றாவது மார்க்கெட்டிங். நீங்கள் எந்த ஒரு பொருள் தயாரிக்கிறது முக்கியம் கிடையாது, அதை மார்க்கெட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து சேல்ஸ் பண்ண முடியும். That's a very very important mantra. எங்கள் நிறுவனம் வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன் எங்கள் அப்பா, செகண்ட் ஜென்ரேஷன் நாங்கள். இப்போ நானும் எங்கள் அண்ணனும் வந்து இந்த நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். முதல்ல வந்து எங்கள் அப்பா தான் எல்லா முடிவுகளும் எடுப்பார். ஏன்னா பர்ச்சேஸ்லேருந்து சேல்ஸ்லேருந்து எல்லா முடிவுகளும் எங்கள் அப்பா தான் எடுப்பார். பட் இந்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் entrepreneur எப்பயுமே வந்து ரொம்ப ஃபயராக இருப்பாங்க. டெசிஷன்ஸ்லாம் பயங்கர ஷார்ப்பாக இருக்கும் அவங்களோட டெசிஷன்ஸு. அவங்க முன்னாடி நம்மளாம் நிற்கவே முடியாது. நானும் எங்கள் அண்ணனும் வந்து பிஸ்னஸ்க்கு வந்துட்டோம். பட்டு எங்களோட நிறுவனம் வந்து அப்பயும் வந்து ஒரு ஒன் மேன் ஷோ மாதிரி தான் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, மாற்றம் மிக முக்கியமானது. The fourth mantra is change. Because எங்கள் அப்பாவுடைய ஒன் மேன் ஷோ அப்படின்றதுலேருந்து நானும் எங்கள் அண்ணனும் இதை ஒரு ப்ரொஃபஷ்னல் மேனேஜரியல் ட்ரிவன் ஆர்கனைசேஷனாக மாற்றினால தான் இந்த நிறுவனம் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. ஸோ இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு சேல்ஸ் மேனேஜர் ஒன்று நம்ம உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னார். ஸோ உடனே நாங்கள் வந்து ஒரு சேல்ஸ் மேனேஜர் கொண்டு வந்தோம். சேல்ஸ் மேனேஜர் வந்தோடனே அவர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணார். ஸோ சேல்ஸ் கொஞ்சம் க்ரோ ஆக ஆரம்பிச்சது. ஸோ சேல்ஸ் மேனேஜர் வந்து அப்புறம் ப்ரொடக்ஷன், சேல்ஸ் கூடுறப்ப ப்ரொடக்ஷன் தேவைப்படுது. ஸோ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் உள்ளே வர்றாரு. ஸோ நாங்கள் ப்ரொடக்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம். ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுறப்ப நமக்கு எம்ப்ளாயீஸ் வேணும். எம்ப்ளாயீஸ் வர்றப்ப நமக்கு வந்து நம்ம வந்து ஹெச்ஆர் மேனேஜர் வர்றாரு. இப்போ கிட்டத்தட்ட இந்த மாதிரி எங்கள் நிறுவனத்தில் 10 டிபார்ட்மெண்ட்ஸ் இண்டிவிஜுவலாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. 10 டிபார்ட்மெண்ட் இண்டிவிஜுவலாக அவங்களோட டெசிஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு அன்ஆர்கனைஸ்டு செக்மெண்ட் ஆஃப் பிஸ்னஸ்லேருந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் டிரைவன் பிஸ்னஸாக வந்து எங்களை மாற்றுறதுனால தான் வந்து இந்த அளவுக்கு எங்களால் வளர முடிஞ்சது. ஸோ ஒரு மாற்றம் அப்படின்றது இல்லைன்னா உங்களால் வந்து பிஸ்னஸ் க்ரோ அப்படிங்கிறது வந்து மிக சாத்தியமில்லாதது. ஸோ நீங்கள் இந்த சேஞ்ச் பண்ணால் மட்டுமே உங்கள் நிறுவனம் வளரும். ஸோ 4 மந்த்ராஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். அஞ்சாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்த்ரா, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மந்த்ரா என்னென்னா டிசிப்ளின். எந்த ஒரு பிஸ்னஸ்லேயும் நீங்கள் டிசிப்ளின் இல்லைன்னா அந்த பிஸ்னஸ் ஃபெயில் ஆகிடும். ஸோ எங்கள் அப்பா வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப டிசிப்ளினாக இருந்தார். என்னென்னா ஃபினான்ஷியல் டிசிப்ளின். இன்றைக்கி 10ல் 7 நிறுவனங்கள் வந்து தோக்குது அப்படின்னா அது காரணம் அவங்களுடைய ஃபினான்ஷியல் இன்டிசிப்ளின் மட்டுமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. எங்கள் நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு 40 வருடங்கள் ஆயிடுச்சு. பட் இன்ன வரைக்கும் நாங்கள் கடன் வாங்கலை. ஸோ ஜீரோ டெப்ட் கம்பெனி எங்களோடது. இந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளின் வந்து சாத்தியமா அப்படின்னா சாத்தியம். எப்படி சாத்தியம்? எங்களுக்கு எப்படி சாத்தியமாச்சு அந்த ஜீரோ டெப்ட் அப்படின்னா, நாங்கள் எங்கள் ப்ராஃபிட்டை அப்படியே அந்த நிறுவனத்துக்குள்ளாரையே திரும்ப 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 முதலீடாக நாங்கள் உருவாக்கிட்டே இருந்தோம். ஸோ எங்கள் நிறுவனம் வளர்கிறப்ப எங்களுடைய ஒர்க்கிங் கேபிட்டல் அப்படின்ற ஒரு தேவையே வந்து எங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. அந்த ப்ராஃபிட்டே வந்து ரீஜென்ரேட் ஆகி ரீஜென்ரேட் ஆகி எங்களுக்கு எங்கள் நிறுவனத்துக்குள்ளார வந்து ஒரு ஒர்க்கிங் கேபிட்டலுக்கான எல்லா விஷயங்களும் அதே முதலீடாக வந்துருச்சு. ஸோ அதனால் எங்களுக்குள்ளார அந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளின் அப்படின்றது மிக முக்கியமானது. இந்த 5 மந்த்ராஸ் வந்து ஒரு நிறுவனத்தில் ஒரு ஆண்டர்பிரனருக்கு இருந்தால் அந்த பிஸ்னஸ் 90% சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. First mantra is opportunity, second mantra is innovation, third mantra is marketing, fourth mantra is change, fifth mantra is discipline. இந்த 5 மந்த்ராஸ் மிக மிக முக்கியமானது. அதெல்லாம் நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ பெரிய நிறுவனம் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். பட் ஆனால் இந்த நிறுவனத்தில் ஃபெயிலியரே கிடையாதா அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும். உறுதியாக எங்கள் நிறுவனத்திலையும் வந்து நிறைய விஷயங்களை நாங்கள் ஃபெயில் ஆகிருக்கோம். Because fail ஆகாமல் எந்த ஒரு நிறுவனம் வளர்றது சாத்தியக்கூறுகளே கிடையாது. நாங்கள் எங்கே ஃபெயில் ஆகிருக்கோம், ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். எல்லாருக்கும் வந்து அனில் ஊறுகாய் அப்படின்னு ஒன்று இருந்தது. யாருக்காவது தெரியுமா? ஒரு சிலருக்கு தெரியும். பட் நாங்கள் அனில் ஊறுகாய் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட்டை வந்து மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். பட் ஏதோ ஒரு காரணங்களால எங்களால் இந்த அனில் ஊறுகாய் அப்படின்ற ப்ராடக்ட்டை வந்து எங்களால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கன்சியூமர்கிட்ட எடுத்துகிட்டு போக முடியல. எங்களுடைய காஸ்டிங்கில் நிறைய விஷயங்கள் வந்து சரியாக நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. அதனால் வந்து எங்களால் வந்து அனில் ஊறுகாய் அப்படின்ற ப்ராடக்ட்டை வந்து கொண்டு போக முடியல. இது என்னென்ன மிக முக்கியமானதுன்னா, ஒரு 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 நிறுவனத்தில் எப்படி வந்து என்ட்ரி ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அதே மாதிரி எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் வந்து ஒரு 40 பொருட்கள் தயாரிக்கலாம். ஆனால் 40 பொருட்களில் 5 பொருட்கள் தான் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டை கொடுக்கும். மிக ஒரு சில இன்னொரு 15 பொருட்கள் வந்து ஒரு அட்பாரில் கொடுக்கும். பட் உங்களுக்கு மிச்சம் இருக்க 20 பொருட்கள் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தான் நிறைய நிறுவனங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ எந்த பொருள் தேவை அப்படிங்கிறத அந்த நிறுவனம் நிச்சயமாக முடிவெடுக்க வேண்டும். அதே மாதிரி தான் எங்கள் நிறுவனத்திலையும் இந்த அணில் ஊறுகாய் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து ப்ராஃபிட்டே இல்லாமல் ரொம்ப மைனஸ் லாஸில் போயிட்டு இருந்ததுனால ஒரு 3 வருடங்கள் நாங்கள் வந்து 3 வருடங்கள் எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்குமே ஒரு டைம் லிமிட் செட் பண்ணுவோம். ஸோ ஒரு ப்ராடக்ட் என்ட்ரி ஆகிட்டோம், 3 வருடங்கள் அந்த ப்ராடக்டை வந்து க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்றத வாட்ச் பண்ணுவோம். அது சரி வரலையா, then we will exit from the product. நாங்கள் வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு தயக்கமே பட மாட்டோம். Because entry எப்படி முக்கியமோ அதே மாதிரி எக்ஸிட் ரொம்ப முக்கியமானது. அது உங்களுக்கு சூட் ஆகலை, உங்கள் பிராண்டுக்கு சரியவில்லை என்றால் அதுலேருந்து வெளியே வரல எந்த தவறும் கிடையாது. ஸோ நாங்கள் இது வந்து ஒவ்வொரு இடத்துல நம்ம கற்றுக்குறோம். It's a lesson that we learned. அதில் அந்த ஊறுகாயில் நிறைய விஷயங்கள் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அந்த விஷயங்களை எங்கள் மற்ற ப்ராடக்ட்டில் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். எங்களுடைய நிறைய மற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்டாக இன்றைக்கி நாங்கள் இங்கே இந்தியா மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா கடைகளையுமே வந்து எங்கள் ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் இந்த சமயத்தில் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அது என்னென்னா கல்ச்சர். ஒரு நிறுவனத்துடைய கல்ச்சர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ எங்கள் நிறுவனத்தை வந்து கிட்டத்தட்ட வந்து 1700 எம்ப்ளாயீஸ் வேலை பார்க்குறாங்க. இந்த 1700 எம்ப்ளாயீஸும் வந்து 90% ஆஃப் the employees வந்து உமன் எம்ப்ளாயீஸ்.
எங்கள் நிறுவனத்தில் 1984 தொடங்குறப்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 பேரை வச்சு தொடங்கின இந்த நிறுவனம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நாங்கள் எங்கள் எம்ப்ளாயீஸை அவங்களோட ஃபேமிலி மெம்பர் மாதிரி நாங்கள் பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். அவங்களுக்கான ட்ரைனிங்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பையனையே வந்து எங்கள் நிறுவனத்தில் திரும்பவும் வந்து சேர்த்து உருவாக்குறாங்க. ஸோ இப்போ அவங்க பேர பையனே வந்து சேர்ந்து இப்போ மாதிரி ஜென்ரேஷனாக வந்து எங்கள் நிறுவனத்தில் வந்து அவங்க பயணம் பண்ணிகிட்ருக்காங்க. So the culture also plays a very important role in the journey of any organisation. Good cultures எவ்வளோ இருக்குதோ அதே மாதிரி பேட் கல்ச்சர்ஸும் இருக்கும். அது நம்ம நிறுவனம் வர்றப்ப நம்மளே வந்து உருவாக்கியிருப்போம். ஸோ அது என்ன அப்படின்றத பார்த்து அது ரெக்டிஃபை பண்ணுறப்ப இன்னும் உங்கள் நிறுவனம் சிறப்பாக வளரும் சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
Sugumar சாருக்கு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாமா? இதில் யாராவது பி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களான்னு தெரியல, எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களான்னு தெரியல. இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட சிம்பிளிஃபை பண்ணி யாராலையும் கிளாஸ் எடுத்திருக்க முடியாது. அந்த 5 கைடிங் பிரின்சிபல்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னார். அபவுட் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச line, there is no second chance for the first opportunity. உங்களுடைய முதல் வாய்ப்புக்கு, முதல் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதுன்றாரு. அடுத்த வாய்ப்பு கிடைக்கும், but it always be for the next big opportunity. அது மாதிரி இனோவேஷன், மார்க்கெட்டிங், சேஞ்ச் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னார்ல. எனி பிஸ்னஸ்க்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கே கூட ஃபினான்ஷியல் டிசிப்ளின் அது வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட். வீட்டுக்கே அது இம்பார்ட்டன்ட்னா இப்போ ஆர்கனைசேஷனில் ரொம்ப எவ்வளோ எவ்வளோ இம்பார்ட்டன்றாரு. ஜீரோ டெட் கம்பெனி, இதுக்கு வந்து anil பிராண்ட்ஸுக்கு நீங்கள் பெரிய கைத்தட்டல் கொடுத்துடணும். நீங்கள் எந்த ஒரு கம்பெனி பேலன்ஸ் ஷீட் எடுத்து பார்த்தாலும் கடன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தான் காமிப்பாங்க. ஜீரோ டெட் கம்பெனினா 5 பைசா கடன் இல்லாமல் ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் ரன் பண்ண முடியும் அப்படின்னா ஃபென்டாஸ்டிக். அண்ட் சார், நான் ஆஸ் எ ஹெச்ஆர் நான் சொல்கிறேன், நான் எனக்கு அந்த கல்ச்சர் பற்றி நீங்கள் பேசுனதும் டைவர்சிட்டி பற்றி நாங்கள் நிறைய ஆர்கனைசேஷனில் பேசிட்டே இருப்போம். விமன் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு 90% வந்து விமன் அப்படின்றது வந்து ஃபென்டாஸ்டிக் நியூஸ். ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் உங்களுக்கு, உங்களுடைய ஸ்டோரியை இங்கே வந்து ஷேர் பண்ணதுக்கு.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
தெரியாமல் பில்லு கொடுக்காம வந்துட்டான் அப்படின்ட்டு அந்த காசை கொடுத்துட்டு மீதியை வாங்கிட்டு கூப்பிட்டு வந்தார். அப்போ அவர் என் முதுகில் வந்து சபாஷ் அப்படின்னு தட்டி கொடுத்துருந்தாருன்னா இன்னைக்கு கேஏஜி பிராண்டு இல்லை.
CASAGRAND Presents Kalyanamalai Business Conclave வையத் தலைமை கொள் சாதனையாளர்களின் சரித்திரம்.